Hallelujah. Hallelujah. Praise the Lord. இந்த காலவேளையிலே நாம் அரண்களை குறித்து தியானிக்க போகிறோம். வேதத்தில் அரண்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை நாம் வாசிக்க போகிறோம். 2 Corinthians chapter 10 verses 4 and 5.
எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாயிருக்கிறது.
ஆ ஆ ஆ
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓகே, நாம் மனிதர்களாய் இருந்தாலும், ஹியூமன் பீயிங்ஸா நம்ம இருந்தாலும், நம்ம யுத்தம் வந்து வெறும் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. நம்ம உலக தளத்துல யுத்தம் செய்கிறவர்கள் அல்ல. நமக்கு ஆவிக்குரிய ஒரு போராட்டம் உண்டு. சாத்தான் நம்மோடு கூட ஆவிக்குரிய தளத்திலே போராடுகிறதுனால அவனுடைய எல்லா விதமான வெப்பன்ஸையும் அவன் யூஸ் பண்ற டாக்டிக்ஸையும் டீல் பண்றதுக்கு நமக்கு ஆவிக்குரிய வெப்பன்ஸ் தேவை. ரைட்? ஆவிக்குரிய ஆயுதங்கள் என்னன்றதும் நமக்கு தெரியும். ஜெபம், துதி, பிரசங்கம், வார்த்தை, அப்புறம் அந்த வார்த்தையை நம்ம வாயினால அறிக்கை செய்கிறது, இதெல்லாமே நம்மகிட்ட இருக்கிற ஆயுதம். ஆனால் பல நேரத்தில் என்ன பிரச்சனை தெரியுமா நான் கண்டுபிடிச்சேன்? நிறைய நேரத்தில் நமக்கு அந்த அரண் என்னன்றது தெரிய மாட்டேங்குது. அரண் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கு விரோதமாக இருக்கிற ஆயுதத்தை என்ன செய்ய முடியும், யூஸ் பண்ண முடியும். என்ன அரணை பிசாசு என் வாழ்க்கையில் வச்சிருக்கிறான்னு எனக்கே தெரிலனா நான் எதோட சேர்ந்து எதிர்த்து போராடுவேன் அப்படின்றதான் இன்னைக்கு கொஸ்டின். அதனால தான் இன்றைக்கு ரொம்ப குறிப்பாக அந்த அரண்கள் என்ன என்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக நான் ஏவப்பட்டு, ஆவியில ஏவப்பட்டு இந்த செய்தி தொடர நான் எடுக்கிறேன். Right? Strongholds are very important. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு யுத்தத்தில் அரண் என்பது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு தேசத்துல ஒரு 10 அரணான பட்டணங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 அரணையும் கவுத்தாதான் அந்த தேசத்துக்கு விரோதமாய் படையெடுத்திருக்கிற இன்னொரு தேசம் நான் வெற்றி கொண்டேன் அந்த தேசத்தைன்னு சொல்ல முடியும். கரெக்டா? இவங்களுடைய அரண்களை அவங்க தகர்த்தாங்கன்னா ஒன்னொன்னா தகர்க்க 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 என்ன ஆகுது? யார் இன்னொருவருடைய அரண்களை தகர்க்கிறார்களோ அவர்கள் பலன் கொண்டு போகிறார்கள் அந்த யுத்தத்துல அப்படின்றத அர்த்தம். இப்போ நமக்குள்ள சாத்தான் சில அரண்களை பிடிக்கும்படியாக முயற்சிக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்ன அரண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வாசித்த அந்த வசனத்துல ரொம்ப தெளிவா வசனம் 4 காரியங்களை சொல்லுது. 3 காரியங்களை சொல்லுகிறது. அதை திரும்ப வாசிக்க போறோம். அதை வாசிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு காரியம் சொல்லிடுறேன். ஏன் இந்த அரண்களை நாம் சாத்தானுடைய கையில் ஒப்பு கொடுக்காமல் இருப்பது அவசியம்? அப்படி அந்த அரண்களெல்லாம் சாத்தானுடைய கைக்குள்ள விழுந்துருச்சுன்னா என்ன நடக்கும்? முதல் காரியம் என்ன செய்வான்னா, தேவனுடைய சத்தியம் உங்க வாழ்க்கைக்குள்ள வர முடியாதபடிக்கு என்ன செஞ்சிருவான்? தடையை ஏற்படுத்திடுவான். It brings barriers to the truth of God's word coming into our life. நம்முடைய வாழ்க்கையில சத்தியம் இருந்தால்தான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை, ரைட்? இப்போ நீங்க ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், நீங்க அந்நிய பாஷை பேசுறவங்களா இருக்கலாம், நீங்க எவ்வளவு வேணா நீங்க பெரிய பெரிய காரியங்களை செய்கிறவர்களா இருக்கலாம். பட் ரிமெம்பர், உங்க மனதின் அரண் விடுதலையா இல்லாவிட்டால் நீங்கள் என்னதான் ஆவியில நிறைஞ்சி அந்நிய பாஷையில பேசினாலும் ஜெபம் பண்ணாலும் உங்களுக்கு விடுதலை வராது. காரணம் என்ன? அரண்களை ஐடென்டிஃபை பண்ணி அந்த அரணை பிசாசினுடைய கையிலிருந்து காப்பாத்துறதான் நம்முடைய பொறுப்பு, ரைட்? ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா சத்தியத்தை உள்ள வரவிடாம தடுத்துருவான். இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் சபைகள்ல இருக்கிறாங்க. கேட்டா எத்தனை வருஷம் விசுவாசியா இருக்கிறீங்க? 25 வருஷம் விசுவாசியா இருக்கிறாங்க, 30 வருஷம் விசுவாசியா இருக்கிறாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்படாதப்போ எப்படி இருந்தாங்களோ அதே போலதான் இருக்கிறாங்க இப்பவும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பிசாசை குறித்த பயம், பல காரியத்தை குறித்த பயம், அவர்களுடைய வாழ்க்கையில தோல்வி, அவர்களுடைய வாழ்க்கையில போராட்டம், எந்த மாற்றமுமே இல்லாம அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க வாழ்க்கையில சத்தியம் இன்னும் ஊடுருவி போகல அப்படின்றதான் அதனுடைய அர்த்தம். ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா, இந்த அரணை பிசாசு பிடிச்சிட்டான்னா, சத்தியம் உள்ள வரலன்னா நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி தடைப்பட ஆரம்பிக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நமக்கு ஆவிக்குரிய ரீதியில வளர்கிறது போல தோன்றும், ஆனா உண்மையிலே சொல்ல போனா ஆவிக்குரிய வளர்ச்சி அங்க இருக்காது. மூன்றாவது காரியம் பார்த்தீங்கன்னா, இது நம்முடைய வாழ்க்கையிலே சில அழிவுக்கு ஏதுவான பழக்க வழக்கங்களை நமக்குள்ள கொண்டாந்துரும். ஏன்னா நான் சிந்தனை முறையில கட்டப்பட்டிருக்கேன், நான் சிந்திக்கிற விதத்துல நான் கட்டப்பட்டிருக்கிறேன்னா என்னுடைய சிந்தை எப்படிப்பட்ட சிந்தனை முறையா இருக்கிறதோ அந்த சிந்தனை முறைக்கு ஏற்ப தான் நான் என் செயல்களை செய். Because சிந்தனை ரொம்ப முக்கியம், ரைட்? நீங்க என்ன சிந்திக்கிறீங்களோ அதைத்தான் நீங்க செயல்படுத்துறீங்க. நீங்க உங்களை குறித்து சிந்திக்கிறது எதுவோ அதுவாகத்தான் நீங்கள் மாறுகிறீர்கள் என்பதையும் நீங்க புரிந்து கொள்ளணும். ஸோ சிந்தனை முறையை பிசாசு பிடிச்சிட்டான் அப்படின்னா, அந்த அரணை பிடிச்சிட்டான்னா உங்க வாழ்க்கையில சில அழிவுக்கு ஏதுவான காரியங்களை கூட அவனால கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா அந்த அரணை பிடிச்சிட்டான்னா என்ன தெரியுமா பண்ணிடுவான்? ஆண்டவரை குறித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பார்வையை அவன் அப்படியே மாத்திடுவான். தேவனை குறித்த உங்கள் பார்வை, முதல்ல தேவனை குறித்த பார்வை மாறும், அடுத்தது உங்களை குறித்த பார்வையும் அப்படியே மாறி போயிரும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அல்லது சில நேரத்துல உங்களை குறித்த பார்வையை மாற்றி அதன் வழியாக தேவனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதையும் அவன் என்ன செஞ்சிருவான், ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவான். அதுக்கப்புறம் நீங்க விடுதலை பெறுவது மிக மிக கடினமாகி விடும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த அரண்கள் என்ன? நல்லா கவனிங்க, நம்ம மனதுல தான் இந்த அரண்கள் இருக்குது, ரைட்டா? இந்த அரண்கள் வேற எங்கேயும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில எந்த பகுதியிலையும் சாத்தான் கை வைக்கிறது இல்லை. அவன் வைக்கிற ஒரே இடம் வந்து நம்முடைய சிந்தை தான். நம்முடைய சிந்தையை பிடிச்சிட்டான்னா நம்ம முழு சரீரத்தையும் அவனால என்ன செய்ய முடியும், ஆட்கொள்ள முடியும். இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய பயில்வான் இருக்கிறார், பயங்கரமான பயில்வான் அவர். அவர் யார் வந்தாலும் அடிச்சு நவுத்தி தூக்கிடுவார். ஆனா அவர் மனசுக்குள்ள ஒரு சோர்வு வந்துருச்சு, என்னத்தை நம்ம எல்லாரையும் அடிச்சு தூக்கி என்ன பிரயோஜனம், என் வாழ்க்கையில எனக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லைன்னு ஒரு தாட் அவர் மனசுல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆயிருது சொல்லுங்க பாப்போம், என்ன ஆயிருது? பெரிய பலவானா இருந்தால் கூட அந்த வெறும் அந்த சோர்வை உண்டாக்குகிற அந்த ஒரு சிந்தை மட்டுமே போதும் அவரை ஒண்ணு இல்லாம ஆக்கி அவரை அப்படியே உட்கார வைக்கிறதுக்கு. புரிஞ்சதா உங்களுக்கு? சோ சிந்தையின் அரண் தான் நம்ம முழு சரீரத்தையும் ஆட்கொள்வதற்கு வழியாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் பிசாசு நம்முடைய சிந்தையில இருக்கிற அரண்களை அவன் டார்கெட் பண்றான். சரி, இந்த அரண்கள் என்ன வாசிக்கலாம் திரும்ப. 2 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
ம் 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 ஆ சரி, 3 காரியங்களை அரண்கள் என்று இங்கே பவுல் குறிப்பிடுகிறார். முதலாவது சொல்றாரு தர்க்கங்கள் என்று தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. தர்க்கம் என்பது அதனுடைய ஒரு அர்த்தம். பட் ஆக்சுவலி இதனுடைய மெயின் அர்த்தம் மூல பாஷையில பார்த்தீங்கன்னா இமேஜினேஷன். இமேஜினேஷன் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கற்பனை திறன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நான் எந்த ஒரு காரியத்தையும் கற்பனை பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு திறன் எல்லாருக்கும் இருக்கா இல்லையா? சின்ன வயசுலயே நமக்கு டெவலப் ஆயிரும் இல்லை? அம்மா சொல்லுவாங்க, எடுத்தியா இதை அப்படின்னாக்கா, இல்லைம்மா நான் எடுக்கவே இல்லைம்மா, நான் வந்து நினைக்கிறேன் எங்கள் அண்ணன் தான் வந்து எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன், அவனை போய் கேளுமா அப்படின்னு ஆரம்பிக்குதுல்ல. சின்ன வயசுல இமேஜினிங் திங்ஸ் இல்லையா?
அந்த இமேஜினேஷனில் ஒரு கதையை கட்டிடுவோம். ஒரு முறை எங்கள் வீட்டில் ஒரு ரொம்ப சிரிப்பான சம்பவம் நடந்தது. பாஸ்டருடைய அக்கா பையன், அவன் இப்போ நல்ல பெரியவனாகி அவன் கல்யாணம் ஆகி அவனுக்கு பிள்ளை இருக்குது. ஆனால் அவன் ரொம்ப குட்டி பிள்ளையாக இருக்கும்போது ஒரு நாள் வீட்டில் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். பாஸ்டருடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க 4 பேர். இந்த 4 பேரும் குட்டி குட்டியாக இருந்தது. எல்லாம் வீட்டில் சுற்றி சுற்றி ஓடி ஓடி விளையாடிட்டு இருக்கு. நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது மேலே இருந்த ஒரு சின்ன ஒரு வாத்து மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு ஸ்வான் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு பூ இருக்கும். அந்த காலத்தில் அது ஒரு டெக்கரேஷன் பொருள். அதை எடுத்து கீழே வச்சுருந்தேன் டஸ்ட் பண்ணுறதுக்கு. திடீர்னு திரும்பி பார்க்குறேன், காணும். காணும்னே அப்போ இங்கே தானே வச்சேன், காணும் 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 தேடுறேன், காணவே காணும் அந்த பொருளை. அப்போ இவங்க சொன்னாங்க, இரு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னாங்க. உடனே கூப்பிட்டு சொன்னாங்க, 4 பேரையும் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த பாரு இந்த பொருள் காணணும், யாராச்சும் எடுத்தீங்களா அப்படின்னு. ஐயோ நாங்கள் எடுக்கவே இல்லை சித்தப்பா, நாங்கள் எடுக்கவே இல்லை மாமான்ட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்க, சரி பரவாயில்ல, யாராச்சும் அதை கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு 1 ரூபா தரேன். அந்த 1 ரூபா அந்த காலத்தில் ரொம்ப பெருசு நான் சொல்கிற டைமில். ஓகே, உடனே எல்லாம் தட்டாப்புடா தட்டாப்புடான்னு ஓடினாங்க. கொஞ்ச நேரத்தில் அவன் சின்னவன் வந்து, அவன் தான் இருக்கிறதுலே சின்னது 4 பேர்லேயும், ஓடி வந்து கொடுக்குறான். மாமா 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 நான் கண்டுபிடிச்சிட்டேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லி கையில் கொண்டாந்து கொடுத்தான். உடனே பாஸ்டர் வந்து மெதுவாக சொன்னாங்க, டேய் நீ தானடா எடுத்த அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவன் சொன்னான், இல்லை மாமா நான் எடுக்கல. சிரிச்சுக்கிட்டே இருப்பான் அவன், அது வேற சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், இல்லை மாமா நான் எடுக்கவே இல்லை எடுக்கவே இல்லைன்னா. உடனே இல்லை டேய் நான் பார்த்தேன் நீ தான் எடுத்தேன்னு. உடனே நான்லாம் எடுக்கல மாமா, அது எங்கே இருந்ததுன்னு கேட்டால் பெரியவன் கண்டுபிடிச்சான், அவன் தான் எடுத்துகிட்டு வந்தான். அவனை கேட்டால் மாமா கீழே சேர்ல இருந்தது அப்படின்னா. உடனே இவனை கேட்டால் சொல்கிறான், இல்லை இல்லை அது என்ன தெரியுமா பண்ணிச்சு, அது நீந்தி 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 ஸ்டெப்ஸ் வழியாக கீழே வந்து மாமா அது போய் சேர்ல உட்காந்துருச்சு, நான் பார்த்தேன் அப்படின்ட்டான். நமக்கு கற்பனை திறன் எங்கேருந்து வளருது? சின்ன வயசுலேருந்து யாரும் அதை சொல்லி கொடுக்கலாம் தேவையில்ல, கற்பனை திறன் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கு. ரைட்டா? இதை வந்து 2 விதத்துலையும் யூஸ் பண்ணலாம். பாசிட்டிவாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம், நெகட்டிவாகவும் நம்மளால யூஸ் பண்ண முடியும். ஆனால் பாசிட்டிவாக யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா என்னதான் நீங்கள் பாசிட்டிவாக ஒரு காரியத்தை இமேஜின் பண்ணீங்க, கற்பனை பண்ணீங்க, எனக்கு வந்து இந்த கனவு இருக்குது, என் வாழ்க்கையில் நான் இப்படி ஆகணும்னு நீங்கள் நினச்சா கூட அதை நீங்கள் ரொம்ப பிரயாசப்பட்டாதான் அது நடக்குமே தவிர ஒன்றும் மேஜிக் மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுற பொருள் அப்படியே வந்து உங்களுக்கு நடக்க போகிறது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நெகட்டிவ்ஸ் வந்து நம்ம ரொம்பவே கற்பனை பண்ணுவோம். இந்த சின்ன வயசில் நிறைய இமேஜினேஷன் இருக்கும். ஆனால் வளர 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 நான் நினைக்கிறது எதுவுமே அப்படியே சும்மா ஈஸியாக மேஜிக் மாதிரி நடக்கலைன்னு உடனே உங்கள் இமேஜினேஷனில் என்ன ஒரு சேஞ்ச் வந்துடுது. இமேஜின் பண்ணுறோம், ஆனால் நெகட்டிவாக இமேஜின் பண்ண ஆரம்பிக்கிறோம். காரணம் என்ன, நான் பாசிட்டிவாக யோசித்து பார்த்தேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நடக்கல. இப்ப பெருசாக ஆக என்ன ஆயிருச்சு? நெகட்டிவ் திங்கிங்க்கு போயிருது. எதிர்மறையான காரியங்களை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். இந்த திறனை தான் பிசாசு என்ன செய்யறான்? பிடிச்சுக்கிறான். பிடிச்சிட்டு இப்போ உங்க மனதை ஆட்கொள்ள முயற்சிக்கிறான். சரி, என்ன பண்றான்? அந்த இமேஜினேஷன்ஸ்னால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது அதிலே பயத்தை கொண்டு வந்து வைப்பான். பயம் ஏன் வருகிறது, எப்படி வருகிறதுனா, நீங்க ஒரு காரியத்தை செய்ய போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் சொல்வான், what if this turns out like this, what if this happens அப்படின்னா என்ன அர்த்தம்? இது இப்படி நடந்துட்டா என்ன பண்ணுவ? ஒருவேளை நீ நினைக்கிறது நடக்காம இப்படி நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவ? அல்லது இந்த காரியம் சம்பவித்து விட்டால் நீ எப்படி இதை தாக்கு பிடிப்ப அப்படின்னு சொல்லி பிசாசு என்ன பண்ணிடுறான்? தேவன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையிலிருந்து உங்களை பிரித்தெடுத்து, மேபி ஈவன் அந்த காரியம் தேவன் சொல்லி கொடுத்த காரியமா இருக்கலாம், தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற காரியமா இருக்கலாம். ஆனா அவன் என்ன சொல்லிடுவான்? இந்த பாரு, நீ கேட்டிருக்கிற தேவ சத்தம் தானான்னு ஃபர்ஸ்ட் அவன் உங்களை கிராஸ் கொஸ்டின் பண்ணுவான். ஏன்னா ஏவாள்கிட்ட சொன்னான்ல, தேவன் சொன்னாருன்னு சொல்லும்போது தேவன் சொன்னது உண்டோ அப்படின்னு அவன் கொஸ்டின் பண்ணவன், தேவன் உண்மையிலே உங்கள்கிட்ட சொன்னா என்ன சொல்லுவான் அவன்? இல்ல இல்ல, இதெல்லாம் தேவன் சொல்லலை, நீ ஏன் யோசித்துக்கிட்டேன்னுவான். அடுத்தது என்ன பண்ணுவான்னா, இப்படி நடந்துட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு ஒரு பயத்தை உள்ள வச்ச உடனே இப்போ நம்ம மைண்ட் என்ன செய்யுது? இதை சிந்திக்க ஆரம்பிக்குது. நல்லா கவனிங்க, கர்த்தர் தான் உங்களுக்கு அந்த காரியத்தை சொல்லியிருக்கிறாரு, தேவன் தான் இதை உங்களுக்கு நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாரு. ஆனா பிசாசு என்ன வந்து சொல்றான்? இது நடக்குமா? இதெல்லாம் நிறைவேறுமா? அவர் சொல்றதெல்லாம் அப்படியே உன் வாழ்க்கையில நடந்துட்டா கூட நீ அதை பெற்றுக்கொண்டு முன்னேறுவியா அப்படின்னு உங்க தலைக்குள்ள கொஸ்டின் வைக்கிறான் பாருங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு? உங்களை கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றான்? தேவனை விட்டு உங்களை பிரித்து கொண்டிருக்கிறான். காரணம் என்ன? The more you doubt God's voice, தேவனுடைய சத்தத்தை நீங்க சந்தேகப்படப்பட நீங்கள் அதிலிருந்து பிரிந்து கொண்டு போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. ரைட்? இது Bible ல ஒருத்தருக்கு நடந்தது. நான் அவருடைய உதாரணத்தை உங்களுக்கு சொல்றேன், வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், Exodus chapter 4 verse 1.
அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றான்.
என்ன நடந்தது இங்க? யாரை பத்தி சொல்றாரு? ஆண்டவர் வந்து மோசேக்கு முட்செடியில தரிசனமானார். முட்செடி எரியறதுனாலே நமக்கு தெரியணுமா? அது வேற சொல்றாரு. முட்செடி எரிந்து கொண்டிருந்தது, ஆனால் முட்செடியில அக்கினி பற்றி எரியுது, ஆனா செடி வந்து என்ன ஆகல, செடி வந்து எரிஞ்சு போகல.
அப்போ அங்கிருந்து தேவ சத்தம் வேற கேட்டுச்சு. இப்போ சூப்பர் நேச்சுரலுக்கு மேல சூப்பர் நேச்சுரல். இவர் டவுட் பண்றதுக்கு வழியே கிடையாது. கரெக்டா? டவுட் பண்றதுக்கு வழியே கிடையாது. அங்க அக்கினி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அக்கினியின் நடுவில் இருந்து கர்த்தருடைய சத்தம் கேட்கிறது. கர்த்தர் சொல்றாரு, நான் வந்து இஸ்ரவேல் ஜனங்களின் சத்தத்தை நான் கேட்டேன், நான் உங்களுக்கு இறங்கிட்டேன், மோசே நீ போ, நீ போய் அவங்கள ரட்சித்து வெளியில கொண்டு வா. ஆண்டவர் கொடுத்த அழைப்புங்க. இவர் என்ன சொல்றாரு? பிசாசு அரணை பிடிச்சிட்டான். என்ன சொல்றான்? ஏய், நீ 40 வருஷம் வெளியில இருந்துட்ட, நீ வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களோட தொடர்பே இல்லாம இருக்கிற, இப்போ நீ போய் கர்த்தர் அனுப்புனாருன்னு சொன்னா உன்னை நம்ப மாட்டாங்க, நீ வெக்கப்பட்டு போய் வரப்போற, அதனால போகாத. மோசேனுடைய மனதின் அரண் என்ன செஞ்சிருச்சு? பிடிக்கப்பட்டிருக்கிறது. What if ஜனங்கள் நான் சொல்றதை கேட்காம போனா, ஒரு வேளை கேட்காம போனாங்கன்னா, ஒருவேளை ஆண்டவர் உன்னை அனுப்பலன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லி மோசே என்ன செய்றாரு? அங்க அவர் சொன்ன வார்த்தைகள் தேவன் கொடுத்த அழைப்புக்கே கொஸ்டின் வைக்கிற ஒரு வார்த்தை. வழங்குதா? ஆண்டவர் தான் அழைச்சிருக்கிறாரு, மோசே நீ போ, இஸ்ரவேலுக்கு உன்னை ரட்சகனாக நான் அனுப்புறேன்னு சொல்லும்போது மோசே சொல்ற வார்த்தையினால இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? ஆண்டவரே உண்மையிலே நீங்க என்னை அழைச்சிருக்கிறீங்களா? Question mark. உண்மையிலே நீங்க என் கூட வருவீங்களா? Question mark. உண்மையிலே நீங்க சொல்றதெல்லாம் செய்வீங்களா? Question mark. Question mark வர ஆரம்பிச்சாலே என்ன ஆயிடுச்சு? பிசாசு உங்க மனதின் அரணை பிடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு அர்த்தம். நல்ல வேளை கர்த்தர் அந்த நேரத்துல மோசே தான் நம்பி இருந்தார். அதனால என்ன பண்ணாரு? 2 அடையாளத்தை காட்டினாரு. உள்ள மடியில கையை போடு, குஷ்டரோகம் வந்துருச்சு. திரும்ப கையை உள்ள போடு, உள்ள போட்டா சரியாயிருச்சு. ரைட். அடுத்தது சொல்றாரு, கோலை கீழே போடு, பாம்பா மாறிச்சு. வாழைப்பிடி, திரும்ப கோலா மாறிச்சு. எல்லாத்தையும் காட்டி வித்த காட்டுற மாதிரி ஆண்டவர் அவனுக்கு எல்லாத்தையும் காட்டி போய் நான் தான் உன்னை அனுப்புறேன் போ அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்யறாரு? அனுப்பிச்சி விடுறாரு. அதுக்கப்புறம் தான் மோசே போறாரு. நல்லா கவனிங்க, புதிய ஏற்பாட்டு காலத்துல அப்படி don't expect science. காரணம் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாட்டு காலம் வேற, புதிய ஏற்பாட்டு காலம் வேற. நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க? கிருபையினாலே விசுவாசத்தினாலே, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். What has saved you? Faith has saved you. நீங்க யாருங்க? அதனால தான் தமிழ்ல அழகா பேர் வச்சிருக்கிறோம், விசுவாசி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க விசுவாசத்தினால இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. ரைட். இப்போ நான் திரும்ப மோசேயை போல அடையாளம் பார்த்தாதான் நான் நம்புவேன்னு சொல்லி சொல்லாதீங்க. ஏன்? உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாரு, உங்க கையில வசனம் இருக்கு. நீங்க வாசிக்கும் போது இந்த வசனத்தின் மூலமா அந்த ஆவியானவர் உங்களோட பேசுறாரு. இதுக்கு மேல ஆண்டவர் என்ன செய்யாதீங்க, கேள்வி கேட்காதீங்க. விளங்குதா? கேள்வி கேட்டீங்கன்னா என்ன ஆகும்?
பயத்தை பிசாசு மெதுவாக உங்க மனசுல வைக்க ஆரம்பிச்சிருவான். கரெக்டா? பயத்தை விதைக்க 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 என்ன நடக்கும்? உண்மையிலே சொல்ல போனா அந்த காரியம் நடக்கவே நடக்காது உங்க வாழ்க்கையில. ஆனா பிசாசு வந்து அது நடக்கும் நடக்கும் நடக்கும்னு உங்களை பயமுறுத்த பயமுறுத்த நீங்க அவன் சத்தத்துக்கு செவி கொடுத்தீங்கன்னா, அனஸ்தீசியா கொடுத்தா என்னங்க ஆகும்? அனஸ்தீசியா கொடுத்தா என்ன ஆயிரும்? மயக்கம் வந்துடும். மயக்கம் வந்துருச்சுன்னா உங்க பக்கத்துல இருக்கிறவன் உங்களை என்ன வேணா பண்ணலாம், உங்களை அடிக்கலாம், குத்தலாம், கொல்லலாம், உங்க கிட்னியை வெட்டி வெட்டி எடுத்துட்டு போகலாம், என்ன வேணா செய்யலாம். கரெக்ட் தானே? Fear is the anaesthesia of the devil. மறந்துடாதீங்க, பயம்தான் பிசாசு உங்களுக்கு கொடுக்கிற அனஸ்தீசியா. ஏன், எப்படி அது அனஸ்தீசியாவா மாறும்? வசனமே சொல்லுது பாருங்க. யோபு 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். Job chapter 3 verse 25.
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது.
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்து சேர்ந்துருச்சப்பா. வந்து சேர வேண்டிய அவசியம் இருக்கா? இல்லை. ஆனா நீங்க பயந்ததுனால என்ன ஆயிருச்சு? நீங்க எந்த காரியத்தை குறித்து பயந்தீங்களோ அதை பிசாசு பிடிச்சிக்கிட்டான், உங்க மனதுல அரணை கட்டிட்டான், உங்களுக்கு நடக்க தேவையில்லாத காரியத்தை அவன் நடத்தி காட்டிட்டான். ஏன்னா நீங்க அனஸ்தீசியாவில் இருந்தீங்க. என்ன அனஸ்தீசியால இருந்தீங்க? பயம் என்னும் அனஸ்தீசியா உங்களை பற்றி கொண்டு இருந்தது. அவன் தான் நினைக்கிற வேலையை உங்கள்கிட்ட நடத்திட்டு போயிட்டான். எத்தனை பேர் புரிஞ்சது? புரிஞ்சதா? இதுதான் பிரதான அரண். This is one of the main strongholds that Satan builds in our mind. Fear. எதை எடுத்தாலும் பயம் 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 என்று அந்த பயத்தை நமக்குள்ள வச்சுட்டா பிசாசு வந்து, நல்லா கவனிங்க, பயம் இருக்கிற இடத்துல விசுவாசம் இல்லை, விசுவாசம் இருக்கிற இடத்துல பயம் இல்லை. விசுவாசம் எங்கே இருக்கிறதோ அங்கே நம்பிக்கையும் சகோதரி மாதிரி கூடயே வந்து நிற்கும். ஆனா விசுவாசம் எங்க இருக்குதோ அங்க அழிவு தான் சகோதரி மாதிரி வந்து நிற்கும். விளங்குதா? விசுவாசம் நம்பிக்கை பிறப்பிக்கிறது. நம்பிக்கை தேவனுடைய ஜீவனை நமக்கு கொடுக்கும். ஆனா பயத்தை வச்சுக்கிட்டே வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயம் நிச்சயமா உங்க அழிவுக்கு நேராக நடத்தி சென்று விடும் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. சரி, இந்த பயம் எங்க வருது? இந்த பிசாசு இந்த அரணெல்லாத்தையும் எப்படி என் மைண்ட்ல கட்டுறான் அப்படின்னு கேட்டா, Bible ஐ வாசித்தீங்கன்னா யாராவது பயந்துருக்கீங்களா?
Bible ஐ வாசித்து யாராவது பயந்துருக்கிறீங்களாங்க? நான் கேட்குற கேள்வி புரியுதில்ல உங்களுக்கு? என்னைக்காவது Bible ஐ எடுத்து வாசிக்கும் போது Bible இல் சொல்லப்பட்டிருக்கிற செய்தியை பார்த்து நான் பயந்து போயிட்டேங்க அப்படின்னு யாராச்சும் இருக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. Bible இல் சொல்லப்பட்டிருக்கிற எந்த வசனமும் உங்களுக்குள்ள பயத்தை உண்டு பண்ணாது. பயம் எங்கேருந்து வருது? காலங்காத்தால எந்திரிச்சு Bible ஐ கையில் எடுக்காம டிவியை திருப்பினீங்கன்னா அங்கே பிசாசு காத்துக்கிட்டு இருப்பான். இன்றைக்கு ஏர் இண்டியா ஃப்ளைட் டமார், எத்தனை பேர் இறந்து போனாங்க? 276 பேர் இறந்து போனாங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சிடறோம்? போச்சுடா, அடுத்த வாரம் எனக்கு ஃப்ளைட்டு, நான் எப்படி ஃப்ளைட் ஏறுறது, ஃப்ளைட் ஏறி நான் உயிரோட கீழே இறங்குவேனா? இருக்கா இல்லையா பயம் நமக்கு? சொல்லுங்க பாப்போம். என்னங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி, எங்களுக்கெல்லாம் அந்த பயமே வராதுன்ற மாதிரி பார்க்குறீங்க. எனக்கு தெரியும் எல்லாருக்கும் அந்த பயம் இருந்தது, கரெக்டாக? ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லட்டுமா உங்கள்கிட்ட? அந்த ஒரு ஏர் இண்டியா ஃப்ளைட்டை அன்றைக்கு வெடித்து சிதறினா அதே நாளில் சுமார் 24,000 ஃப்ளைட்ஸு அன்றைக்கு ப்ராப்பராக டேக் ஆஃப் ஆகி ப்ராப்பராக லேண்ட் ஆச்சு. இது யாருக்காச்சும் தெரிஞ்சதா? யாருக்குமே தெரியாது. ஓகே, உலகம் எங்கிலும் அதே நாளில் 24,000 ஃப்ளைட்டு ஒழுங்கா டேக் ஆஃப் ஆகி ஒழுங்கா லேண்ட் ஆச்சு. ஆனால் நம்ம எதை பார்த்து பயப்படுறோம்? அந்த ஒரு நியூஸை பார்த்தோன்னே ஐயோ பயம். நான் யோசித்து பார்த்தேன், சில நேரத்தில் எந்த காரியத்தை வச்சு பிசாசு நம்மளை இல்லைன்னா போட்ட உடனே கொரோனா வந்துருச்சு, கொரோனா வந்துருச்சு, திரும்ப அதை பார்த்துருந்தா நீ சத்தியமாக நான் சொல்கிறேன், நாங்கெல்லாம் வெளியில் போய் ஊழியமே செஞ்சிருக்க முடியாது இந்த லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸில். ஏன்னா நாங்கள் போகிற இடத்துலலாம் சொல்கிறாங்க, மகாராஷ்டிராவில் போனால் மகாராஷ்டிராவில் ஜாஸ்தியாக, கேரளா போனால் கேரளாவில் ஜாஸ்தியாக. அப்போ தான் ஆண்டவர் நமக்கு அங்கே வாசலை திறப்பார். அப்போ தான் கண்டுபிடிச்சேன், என்னத்தை ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறாரோ அங்கே நம்மளை போக விடாமல் பயமுறுத்துறது தான் பிசாசு இதெல்லாம் செய்கிறான்றதை புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா கவனிங்க, பிசாசு நம்முடைய சிந்தையிலே பயத்தை விதைத்து அந்த பயத்தினாலே கோபம் கொள்ள வைத்து நமக்கு வரும் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை நாமே கெடுத்து போடும்படியாக செய்ய முடியும் என்பதை மறந்து போகாதீர்கள். இந்த காலை வேளையிலே டேக் அ டெசிஷன். இனிமேல நான் என்ன செய்ய போறதில்ல, சாத்தானுக்கு ரெண்ட் ஃப்ரீயா என் தலையில நான் இடம் கொடுக்க போறதில்ல. இன்னும் நிறைய இருக்கு, அடுத்த வாரம் நம்ம தியானிப்போம். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவன் என் சிந்தையை தொடுவதற்கோ கெடுப்பதற்கோ இடம் அவனுக்கு இல்லை. இந்த தீர்மானத்தை நீங்க என்னைக்கு செய்றீங்களோ வெற்றிகள் உங்க வாழ்க்கையில ரொம்ப ஈஸியா வர ஆரம்பிக்கும். பயத்தை புறம்பே தள்ளுங்க. ஹல்லேலூயா. பயத்தை புறம்பே தள்ளுங்க. அந்த பயத்தை தள்ளிட்டீங்கனாலே பாதி கோபம் போயிடும். சில நேரத்துல அந்த இயலாமைகள் தான் என்ன செய்கிறது, உங்களுக்குள்ள கோபத்தை கொண்டாருது. பிசாசுக்கு அரணுக்குள்ள நுழையிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ரோடை க்ளோஸ் பண்ணுங்க. இன்னைக்கோட உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அனுபவிப்பீர்கள். ஹல்லேலூயா.